அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜீவிதா. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் தான் Manjapai பேசுகிறேன். சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பவரின் அடையாளம் Manjapai. நான் தான். நான் எடை குறைந்த லேசான துணிப்பையாவேன். என்னை மல்லிகைப்பையாகவும் பயணப்பையாகவும் பயன்படுத்துவார்கள். ஆனால் தற்காலத்தில் பலர் நெகிழி பைகளை எடுத்து செல்கின்றனர். நீங்கள் என்னை பயன்படுத்தி விட்டு தூக்கி எறிந்தால் மண்ணுக்கு உரமாகி விடுவேன். ஆனால் நெகிழியோ மண்ணுக்கு விஷமாகிவிடும். சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து ஏற்படும். நெகிழி பை வேணும். மீண்டும் மஞ்சள் பைக்கு மாறுங்க. சுற்றுச்சூழலை பாதுகாத்துக்க. நஸ்தியாச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையால, அதை அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையால. நஸ்தியாச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையால, அதை அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையால. இந்த உலகம் அழியுது, உயிரினங்களும் அழியுது. இந்த உலகம் அழியுது, உயிரினங்களும் அழியுது. நஸ்தியாச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையால, அதை அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையால. அணுகுண்டு தாண்டியும் ஆபத்து நெகிழுடா, அழிச்ச இந்த பூமியும் மகிழுமேடா. அணுகுண்டு தாண்டியும் ஆபத்து நெகிழுடா, அழிச்ச இந்த பூமியும் மகிழுமேடா. நெகிழ அழிச்ச இந்த பூமியும் மகிழுமேடா. நஸ்தியாச்சிடா நாடு பிளாஸ்டிக் பையால, அதை அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையால. நஸ்தியாச்சிடா நாடு பிளாஸ்டிக் பையால, அதை அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையால. நேச்சர் இனிமே பண்ணாதீங்க டார்ச்சரு, நேச்சர் இனிமே பண்ணாதீங்க டார்ச்சரு. பிளாஸ்டிக் பையால வருது நமக்கு கேன்சரு, பிளாஸ்டிக் பையால வருது நமக்கு கேன்சரு. மஞ்ச பை இருந்தாக்க நமக்கு ஃபியூச்சரு, மஞ்ச பை இருந்தாக்க நமக்கு ஃபியூச்சரு, இனிமே நமக்கு ஃபியூச்சரு. நஸ்தியாச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையால, அதை அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையால. நஸ்தியாச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையால, அதை அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையால. நன்றி, வணக்கம்.
இந்த பூமி மகிழுண்டா, நெகிழிய அழிச்சா இந்த பூமி மகிழுண்டா. இனி மஞ்சள் பை இருந்தாக்கா. சோ மிக அழகா பாடினாங்க இந்த குழந்தை, 2ஆம் வகுப்பு குழந்தை. இந்த 62 பள்ளிகள்ல மொத்தம் இருக்கக்கூடிய 2 பள்ளிகள்ல நடந்த கலை திருவிழா போட்டியில நம்முடைய பாப்பா தான் முதல் பரிசு பெற்று சேலம் அளவிலான போட்டியில பங்கு கொண்டார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இதுக்காகவே நீங்க ஒரு பெரிய கைத்தட்டல் தட்டணுங்க. எனக்கு நல்ல பழைய கிராமம் தான் நெகிழி பைய ஒழிச்சு முதலிடத்துல வரப்போகுது. எனக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு. உங்களுக்கு?